வணக்கம். புதிய செய்தி என்ன மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவு நகரை சுற்றி நோட்டமிட்ட உலங்கு வானூர்தி இரண்டாவது நாளாக சுகையின விடுமுறை போராட்டத்தில் கிராம உத்தியோகத்தர்கள். கோட்டபாயவை ஆட்சியிலிருந்து வெளியேற்ற தீவிரமாக செயற்பட்ட மஹிந்த குடும்பம், திலித் ஜெயவீர பகீர். நயவஞ்சகத்தன்மையுடன் இரட்டை வேடம் போடும் இலங்கை அரசு, சுமந்திரன் காட்டம். கட்சி தாவ தயாராகும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சஜித் எடுத்த அதிரடி நடவடிக்கை. இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பு. குளியாப்பிட்டிய இளைஞனின் சடலத்திற்கு அருகில் மற்றொரு உடற்பாகங்கள் கண்டுபிடிப்பு. மே மாதம் ஆரம்பித்த நிலையில் முல்லைத்தீவு நகரை சுற்றி உலங்கு வானூர்தி மூலம் இலங்கை விமானப்படையினர் கண்காணிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். ஒவ்வொரு வருடமும் தமிழின அழிப்பு நாளான மே மாதம் 18ஆம் தேதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்டது மக்களை மக்கள் நினைவு கூர்கின்றனர். இந்த நிலையில் ஒவ்வொரு வருடமும் இராணுவம் போலீசாரின் கெடுபிடிகளுக்கு மத்தியிலேயே அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கமானதாகும். இந்த நிலையில் இவ்வருடம் மே மாதம் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகி இருக்கும் நிலையில் என்றும் இல்லாதவாறு கடந்த 2 தினங்களாக உலங்கு வானூர்தி வானை சுற்றி நோட்டமிட்ட வண்ணம் இருக்கின்றது. ஆகவே இவ்வருடமும் அஞ்சலி நிகழ்வு கெடுபிடிகளுக்குள் தானா என்ற ஐயமும் மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளது. சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும், சேவை பெருமான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் இன்று இரண்டாவது நாளாக சுயயின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 42 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுடைய நாளாந்த செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம சேவகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்றிலிருந்து சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி புறக்கணிப்பை இன்று முதல் தீவிரப்படுத்த தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 13ஆம் தேதி அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்ட 2 அமைச்சரவை பத்திரங்களுக்கு உரிய தீர்வு காணப்படவில்லை என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்தார். இதற்கமைய பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு போராட்டம் 14வது நாளாக இன்றும் தொடர்கிறது. இந்த நிலையில் சகல ஊழியர்களிடம் பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்தி பணிக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை பல கோரிக்கைகளை முன்வைத்து கிராம அதிகாரிகளால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள 3 நாள் சுகையின் விடுமுறையை அறிவிக்கும் தொழிற்சங்க நடவடிக்கையில் நிர்வாக கிராம அதிகாரிகள் இணைந்து கொள்ள உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதி பதவியிலிருந்து வெளியேற்றுவதற்காக முன்னாள் அமைச்சர்களான பசில் ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் செயற்பட்டதாக தொழிலதிபர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். அதற்கமைய அவர்கள் இருவரும் நாட்டில் எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகளை உருவாக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது திலித் ஜெயவீர இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை பதவி நீக்கம் செய்வதற்கான சதித்திட்டத்தை பசில் ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் முன்னெடுத்ததாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அப்போதைய அரசாங்கத்தில் பசில் ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோரின் கீழ் பல பொறுப்பு வாய்ந்த அமைச்சுக்கள் இருந்ததாக திலித் ஜெயவீரர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள வரிசைகளுக்கு அந்த அமைச்சுக்களே பொறுப்பு எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்திற்கு குரல் கொடுக்கும் இலங்கை தமிழர்களுக்கு நயவஞ்சகத்தன்மை மற்றும் இரட்டை வேடத்துடன் செயற்பட்டது என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பலஸ்தீன விவகாரம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாலஸ்தீனத்தின் இன்றைய நிலைமை மிகவும் பாரதூரமானதுடன் கவலைக்குரியது. இந்த நிலைமையை எவரும் அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த நிலையில் இந்த நாடாளுமன்றத்தில் இருதலைப்பட்சமாக நடந்து கொள்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்களின் செயற்பாடு நயவஞ்சகமானவை. மனித உரிமைகள், சர்வதேச மனித உரிமை சட்டங்கள், இனப்படுகொலை உள்ளிட்ட சர்வதேச குற்றங்கள் தொடர்பில் அவர்கள் பேசுகின்றனர். மே மாதத்தில் முள்ளிவாய்க்காலில் பெருமளவான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அந்த மக்களை நினைவு கூறும் வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. போர் வலயத்துக்குள்ள 4 லட்சம் மக்கள் சிக்கியிருந்தனர். அவர்கள் உண்ண உணவின்றி உப்பில்லா கஞ்சியையே அருந்தினார்கள். இதனை நினைவு கூறும் வகையில் அங்கு கஞ்சி பரிமாறப்படுவது வழக்கமாகும். இலங்கையில் யுத்தத்தில் ஏற்பட்ட மக்கள் இழப்புகளை நினைவு கூறும் நாளாகவே இதனை பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தில் இருக்கும் மக்கள் தொடர்பில் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இங்கே இருந்தவர்கள் தொடர்பில் நிலைப்பாடு என்ன என கேட்கின்றோம். இது இரட்டை நிலைப்பாடு இல்லையா? பாலஸ்தீனத்தின் மீது அக்கறை கொண்டுள்ளீர்கள், அந்த அக்கறை எங்கள் மக்கள் மீது இல்லையா என குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக் கொண்டவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என தேசிய ஊடக ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் விசேட வைத்தியர் டாக்டர் ஆனந்த் விஜய் விக்ரம தெரிவித்துள்ளார். ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை செலுத்தியதால் இரத்த உறைவு உள்ளிட்ட பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக அந்த நிறுவனத்தின் மீது உலகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கொன்றில் ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என அந்த தடுப்பூசியை உற்பத்தி செய்த நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசிகள் மீள பெற்றுக் கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக் கொண்டவர்களுக்கு எதிர்காலத்தில் பாதகமான விளைவு ஏற்படாது எனவும் இளைஞர்கள் அச்சப்பட வேண்டாம் எனவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அரசாங்கத்திற்கு கட்சி தாவ இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கண்டுபிடிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் புதிய உத்தியொன்றை பரீட்சித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் பிரகாரம் அரசாங்கத்தினால் மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது நாடாளுமன்ற நிலைய கட்டளை 27 பிரகாரம் இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளார். இவ்வாறான பட்டியல் வெளியிடப்படும் பட்சத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை பெற்றுள்ளவர்களை அடையாளம் கண்டுள்ள சஜித் பிரேமதாச உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பட்டியல் வெளியிடப்படும் பட்சத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை பெற்றுள்ளவர்களை அடையாளம் கண்டுகொள்ள சஜித் உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் தனது கட்சியிலிருந்து வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அரசாங்கத்தின் பக்கம் தாவக்கூடியவர்களை இலகுவாக கண்டுபிடித்துக் கொள்வதற்கான முயற்சியையும் சஜித் பிரேமதாச முன்னெடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றியீட்டுவார்கள் என்பது குறித்து ஐக்கிய நாடுகள் அமைப்பு தகவல் வெளியிட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் விவரங்கள் பொய்யானவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் இந்த விடயம் அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணைக்குழுவின் இலங்கை கிளையின் கருத்து கணிப்பின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளதாக குறித்த சமூக ஊடக பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த தகவலின் பிரகாரம் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தி முன்னணி வகிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மொட்டு கட்சி அடுத்த இடத்தையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி மூன்றாம் இடத்தையும் நான்காம் இடத்தை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியும் பெற்றுக் கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய மக்கள் சக்தியின் வாக்குகள் 339 வீதத்தினால் வளர்ச்சியடையும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் ஐக்கிய நாடுகள் அமைப்பு இவ்வாறான ஒரு கருத்து கணிப்பை மேற்கொள்ளவில்லை என தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவின் இலங்கை கிளையினால் இவ்வாறான ஒரு அறிக்கை வெளியிடப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இலங்கை கிளையினால் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டமைக்கான உறுதியான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலையின் பெண் சிறை காவலர் ஒருவரை கொலை செய்ய அதே சிறைச்சாலையில் பணியாற்றும் சிறை காவலர் ஒருவர் திட்டமிட்டுள்ளதாக போலீசால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறு குற்றங்களுக்காக காலி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பெண் கைதி ஒருவர் ஊடாக குறித்த பெண் சிறை காவலரை கொலை செய்ய சிறைச்சாலையின் பெண் சிறை காவலர் ஒருவர் ஒப்பந்தம் வழங்கியுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் சிறை காவலர் தனக்கு வழங்கிய ஒப்பந்தம் தொடர்பில் பெண் கைதி ஒருவர் மற்றொரு கைதியிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் பெண் கைதி அதனை சம்பந்தப்பட்ட பெண் சிறை காவலரிடம் தெரியப்படுத்தியுள்ளதாகவும் எனவே இது தொடர்பில் அவர் காலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குளியாப்பிட்டிய சுசித் ஜெயவம்சவின் சடலத்திற்கு அருகில் மற்றும் ஒரு சடலத்தின் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். ஹலவத்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் சடலத்துடன் எலும்புகளை கண்டெடுத்துள்ளதுடன் இதுவரை தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என ஹலவத்த புலனாய்வு நிலைய ஆய்வுக்கூடம் தெரிவித்துள்ளது. இந்த மனித எலும்புகள் 7 மாதங்களுக்கு முன்பு புதைக்கப்பட்டவை எனவும் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட சுசித் ஜெயவம்சவின் சடலத்துக்கு அருகில் இந்த எலும்புகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மாதம்பே போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள 12ஆம் காட்டுப்பகுதிக்குள் ஆணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹலவத்தை பிரிவு குற்றப்புலனாய்வு ஆய்வுக்கூடத்தின் போலீஸ் பரிசோதகர் திஷ்ய பண்டாரு உள்ளிட்ட குழுவினர் காட்டுப்பகுதிக்கு சென்று சடலத்தை மீட்டுள்ளனர். சுசித்தின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு சற்று தொலைவில் உள்ள மரத்தின் அடியில் எலும்புகளுடன் கூடிய சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் நீண்ட கால்சட்டை அணிந்திருந்தமையும் கால்சட்டையின் கீழ்ப்பகுதி தெரிவதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் அணிந்திருந்த கால்சட்டையின் பெல்ட்டையும் அவர் அணிந்திருந்ததாக நம்பப்படும் 2 செருப்புகளையும் வேறொரு இடத்தில் கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்ததை அடுத்து நீதவான் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை பார்வையிட்ட பின்னர் எலும்புகளுடன் கூடிய சடலம் ஹலவத்தை பிரதான வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் இந்த எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறித்து நாடளாவிய ரீதியில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் எலும்புகளுடன் சடலத்தை அடையாளம் காண இதுவரை யாரும் வரவில்லை எனவும் கூறப்படுகிறது. குறித்த சடலத்தை காட்டில் வாழும் விலங்குகள் தின்றுவிட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அண்மையில் கொலை செய்யப்பட்ட குளியாப்பட்டி இளைஞனின் எலும்புகள் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு அருகில் எலும்புகளுடன் இந்த சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 78.44 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 82.38 அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.34 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அனுராதபுரம் நகரில் அமைந்துள்ள முன்னணி தமிழ் மொழி பாடசாலை ஒன்றின் பரீட்சை மண்டபத்தில் மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்ட மோதல் காரணமாக மாணவன் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் காலை நடைபெற்றுள்ளது. இந்த வருட காப்போது சாதாரண தர பரீட்சைக்காக அனுராதபுரம் நகரில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு அதே பாடசாலையில் பரீட்சை மண்டபம் வழங்கப்பட்டுள்ளது. இதே நேரம் கம்பரிகஸ்வெவ பிரதேச பாடசாலை ஒன்றின் மாணவர்களும் அங்கு பரீட்சை எழுத வந்துள்ளனர். ஆரம்பம் முதல் இரு தரப்புக்கும் இடையில் தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள் இடம்பெற்றுள்ளதுடன் கடந்த திங்கட்கிழமை காலை மாணவர்கள் இருதரப்பாக மோதிக்கொண்டுள்ளனர். இதன்போது பரீட்சை மண்டபத்திற்குள் அத்துமீறிய மாணவர் ஒருவரின் தாயார் ஏனைய மாணவர்களை தாக்குவதற்கு முயற்சித்துள்ளார். இதன் காரணமாக ஒரு மாணவருக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பரீட்சை முடிவுற்ற பின்னர் கம்பிரிகஸ்வெவ பிரதேச மாணவர்களை போலீஸ் பாதுகாப்புடன் பேருந்துகளில் ஏற்றி அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. களனி மற்றும் ஜாயலை தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் சமிஞை விளக்கு தொகுதிகள் செயலிழந்துள்ளதன் காரணமாக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக களனி தொடக்கம் ராகமை வரையான தொடருந்து பாதையில் புகையிரதங்களின் பயணம் தடைப்பட்டுள்ளது. இதனால் களனி தொடக்கம் ராகமை வரையான தண்டவாள பாதையில் பல இடங்களில் பல தொடருந்துகள் இடைநடுவில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ராகமை அருகே காட்டுப்பகுதி ஒன்றில் நிறுத்தப்பட்டுள்ள புகையிரதம் ஒன்றின் பயணிகள் பெரும் அவதியை எதிர்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.